ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டு கடை காளான் செய்யலாம். ரோட்டு கடையில் கோஸ் மட்டும்தான் போட்டு செய்வாங்க. நம்ம காளானும் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கப் காளான், ஒரு கப் கோஸ் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கட் பண்ண கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு, மைதா மாவு ரெண்டு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன், தண்ணி தெளித்து பிசைஞ்சிடலாம். இன்னொரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுடலாம். போட்டு பிசைஞ்சிட்டு பொரித்து எடுத்துடலாம். சின்ன சின்ன உருண்டையாக பொரிச்சு எடுத்து பிச்சு வச்சிக்கணும். எல்லாத்தையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். வெங்காயம், கருவேப்பிலை, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி, கரம் மசாலா போட்டு நல்லா கிண்டி விடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன் கரைச்சி. இப்போ காளானை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். தக்காளி சாஸ் ரெண்டு ஸ்பூன், சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டு கிண்டி விட்டுறலாம். ரெடி ஆயிடுச்சு காளான். ட்ரை பண்ணி பாருங்கள்.